தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். மகாகவி பாரதியாரின் சில பாடல்களையும் அவற்றை பற்றிய என் கருத்துக்களையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. எவரையும் ஈர்க்கும்படி சொற்களை ஆட்சி செய்யும் விதமாக மனதில் பதியும்படி சமுதாய சீர்திருத்த தேச உணர்வை ஊட்டுகின்ற வகையில் புதுக்கவிதையாக, வசனக்கவிதையாக, இசைப்பாடலாக இன்ன பிற வகைகளில் தம் படைப்புகளை மகாகவி பாரதியார் படைத்தார். பாட்டினைப் போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா, ஓசை தரும் இன்பம் உவமையிலாய் இன்பம் என்பான். வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழிய பாரத திருநாடு என தமிழ் மொழியை, தமிழ் மொழியை பேசும் இனத்தவரை, தமிழ் இனத்தவர் வாழும் நிலத்தை வாயுர பாரதியார் வாழ்த்துகிறார். நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்பார். மேலோர் எனப்படுபவர் நீதியோடு கூடிய அறிவு, நீதியோடு கூடிய கல்வி, அன்பு நிறைவாய் உடையவர்கள். இப்படிப்பட்டவர்களை மேலோர் என பாரதியார் எடுத்துரைக்கிறார். ஆனால் இன்று நிதிதான் நியதியாகி நீதியாகி உலவுகிறது. மனிதாபிமானம் என்பது மனிதாபிமானம் என்பது மனிதான் பணம்தான் அபிமானமாய் இருக்கிறது. ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என இளைஞர்களை அழைத்து சிறுமை கண்டு பொங்குவாய் என அறைகூவல் விடுக்கிறார். காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம், வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். அன்று பாரதி கண்ட கனவு நனவாகி இன்று நடைமுறையில் உள்ளதை காணுகின்றோம். அச்சம் தவிர் என்பார். அச்சத்தை உதறுங்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இப்படி ஒன்றி உணர்ந்து பாடினால் அச்சம் கூட அச்சமற்று அண்ணாந்து பார்க்கும். நிலைகட்ட மனிதரை எண்ணி எண்ணி குமுறுகிறார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால். வாய்ச்சொல் வீரரை வகைப்படுத்துகிறார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடி கிளியே, பெண்கள் வாழ்கவென்று கூத்திடுவோமடா. உயிரை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்கு உயிராய் இன்பமாகிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா. பெண்மையை மேன்மையாய் போற்றுகின்றார் நம் பாரதியார். அந்நிய ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி, ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோம் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ என தெளிவாக பாரதியார் இயல்பாக பாடுகிறார். எங்களுக்குள் ஜாதி என்று ஒன்று இருக்கலாம், எங்களுக்குள் சண்டை வரலாம், ஒரு தாயின் வயிற்றில் பிறந் பிள்ளைகளாக அண்ணன் தம்பிகளைப் போல் இருக்கின்றோம். வெள்ளையனே நீ அந்நியன், இங்கு புகழ் என்ன நீதி என வீராவேசமாக பாரதியார் பாடுகிறார். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். கருக திருவுளமோ சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம். வெள்ளையனால் இன்று கருகும் அளவிற்கு வெங்குடுமையை வ உ சி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் சிறையில் படும் துயரை பாரதியார் பாடுகிறார். முழு பாடலை படிக்கும் முன்பே கண்ணீர் ததும்பும், உள்ளம் நெகிழும். உள்ளதை உள்ளவாறு உரைப்பவர்கள் ஒரு சிலர், ஜெராக்ஸ் காப்பி மாதிரி. உள்ளதை உகந்தவாறு உரைப்பவர்கள் பலர், வதந்தி பரப்புபவர்கள். உள்ளதை உணர்ந்தவாறு உரைப்பவர்கள் மிக மிக அபூர்வம், ஞானி என்பார். அப்படி உள்ளதை உணர்ந்தவாறு உரைக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் ஒருவர் நம் பாரதி எனலாம். தொலைதூர பார்வையோடு செயல்படுவார், உய்த்து உணரும் தன்மை கொண்டவர் நம் பாரதி. Keen observation power. அதனால்தான் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று தீர்க்கமாக உறுதியாக பாடினார் நம் பாரதியார். பல பாடல்களை பாடிய பாரதி தாலாட்டு மட்டும் அவன் நா தாலாட்டவில்லை. உறங்கி கிடந்த மக்களை தன் பாட்டு திறத்தாலே பாலித்தவன், எழுப்பிவித்தவன் அல்லவா? விழிப்பைத்தான் விழிப்பாக தம் எழுத்தில் விதைத்திட்டான் நம் பாரதி. படைத்திட்ட பாட்டினாலே பாரிலே நம் மகாகவி பாரதி இன்றும் தான் இருக்கின்றான். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.